வணக்கம் and welcome to the show intrestinginfo. December 17 இன்னைக்கு ரைட் பிரதர்ஸ் டேவை அமெரிக்காவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரைட் பிரதர்ஸ்னால் நமக்கு தெரியும், அந்த விமானத்தினுடைய கண்டுபிடிப்புகளுக்கு முன்னோடியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பர்சன்ஸ். அந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட பேர் இந்த விமானத்தை பற்றி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் இவங்களும் இம்பார்ட்டண்டான ஒருத்தவங்களா தான் இருக்கிறாங்க. 1959 அப்போ ஜனாதிபதியாக இருந்தவர் அமெரிக்காவில் இது ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நாளாகவும் அறிவிச்சாங்க. சரி, இந்த கான்செப்ட் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம்னா 1903 வட கரோலினா பிளேஸில் இந்த ரைட் பிரதர்ஸ் தங்களுடைய கண்டுபிடிப்புகளை பயிற்சி பண்ணி பார்க்கலாம், சோதனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி டிசம்பர் 14ஆம் தேதி அவங்க ட்ரை பண்ணப்போ அது ஒரு பெரிய தோல்வியில் முடியுது. அதை தொடர்ந்து ஒரு 3 நாள் கழிச்சு அந்த தொழில்நுட்ப கோளாறுகள்லாம் சரி பண்ணி அவங்க மறுபடியும் அந்த பயிற்சியை மேற்கொண்டாங்க. அதன் மூலமாக பார்த்திங்கன்னா அந்த காற்றை விட கனமான பொருளாக ஒரு விமானத்தை ரெடி பண்ணி அந்த உட்டிலெல்லாம் ரெடி பண்ணி அவங்க ஃபஸ்ட் டைமாக அந்த சோதனை முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அப்படி பண்ணி பார்த்தா அந்த ஒரு நாளை தான் அவங்க நாட்டில் இன்றைக்கி ஏவியேஷன் டே அப்படிலாம் கூட அமெரிக்காவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனுடைய இன்னொரு வடிவமாக இந்த ஒரு கண்டுபிடிப்பாளர்கள் கொண்டாடத்துக்கான ஒரு நாளாக இன்றைக்கி ரைட் பிரதர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 17. நெக்ஸ்ட் இன்னைக்கு பெலாரஸில் சினிமா டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. பெலாரஸை பொறுத்த வரைக்கும் 1924 அப்போல்லாம் வந்து சோவியத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இவங்க இருந்தாங்க. அப்போ வந்து பெல்கோஸ் கினோ அப்படின்னு சொல்லிட்டு முத முறையாக ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. இது சினிமாவுக்கான ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஒரு வருஷம் கழிச்சு அவங்க மின்ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திரைப்படத்தை வெளியிடுறாங்க. இதுதான் அவங்க வரலாற்றில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு படமாக பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் வருது. அதை தொடர்ந்து இந்த ஒரு நிறுவனத்தினுடைய பேர் 1946 மாற்றப்பட்டு பெலாரஸ் ஃபிலிம் அப்படி இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு மாறிச்சு. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரியாகவும் போயிட்டு இருக்குங்க. 2014 இதனுடைய 90வது ஆண்டு விழாவில் இது சிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ ஃபஸ்ட் டைமாக ரிலீஸ் ஆன படங்கள் பட்டியல்கள்லாம் எடுத்து அதை டிவிடியாக வெளியிட ஆரம்பித்தாங்க. அந்த 12 படங்கள் அதில் மோஸ்ட்லி வந்து எல்லாமே சோவியத்தினுடைய காலகட்டத்தில் அவங்களால உருவாக்கப்பட்ட ஒன்றா தான் இருக்குது. ஸோ இது எப்படியோ அந்த பெலாரஸில் முத முறையாக அந்த திரைப்பட நிறுவனம் நிறுவப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கி அவங்களுடைய டெவலப்மெண்ட் இந்த சினிமாவில் வந்துருக்குல்ல. ஸோ இதெல்லாம் கொண்டாடுறதுக்காக அந்த துறையால் உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக இன்றைக்கி பெலாரஷியன் சினிமான்னு சொல்லிட்டு ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 17. நெக்ஸ்ட் இன்னைக்கு international day of end violation against sex workers அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான். இன்றைக்கி அதை ஆதரிக்கக்கூடிய பல நாடுகள்லையும் இது அனுசரிக்கப்படுது. இதுக்கு பின்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேஸ் இருக்குது. 1980லேருந்து 90க்கு இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட 49 பெண்களை கொலை பண்ண ஒரு பர்சன். இவரை கிரீன் ரிவர் கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. கேரி லியோன் ரிக்வே தான் இவருடைய பேர். இவரை 2001 அரெஸ்ட் பண்ணுறாங்க நவம்பர் 30. அதுக்கப்புறமா தான் தெரிய வந்தது இவர் இத்தனை பேர் கொலை பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க, 16 வயசு கீழே இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் காணாமல் போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வருது. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த பாலியல் தொழில்களில் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்றனால இந்த ஒரு டேட்டா அதோட சம்மந்தப்பட்ட ஒரு டேட்டாவும் மாறிடுச்சு. இவருடைய கொலைகளில் நிறைய பேர் ஆற்றில் வந்து பார்க்குறாங்க. அந்த ஆற்றில் சடலங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் எழுதுகிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் கிரீன் ரிவர் கில்லர்னு சொல்லிட்டு ஒரு பேரையும் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரை பற்றி நிறைய விசாரணைகள்லாம் செஞ்சு பார்த்ததுல நெக்ரோஃபிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாதி இருக்குது அப்படின்ட்டு, அதாவது இறந்ததுக்கு அப்புறமா அந்த உடலோட உறவு கொள்றது இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்ட்டு ஆரம்பத்திலேயே இவர் பிடிச்சிருக்கிறாங்க அந்த ஃபஸ்ட்டு கொலை பண்ண அந்த சமயத்துலலாம். பட் ஆனால் சரியான ஒரு ஆதாரங்கள் இல்லாத விடுவிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ ஒரு பெரிய தொழில்நுட்ப விஷயங்கள்லாம் இல்லைல்ல. ஏன்னா அதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா 2001 அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு இந்த கான்செப்ட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் தான் கொலையாளி அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இவருக்கு 3 மனைவிகளும் இருந்திருக்கிறாங்க பார்த்துங்க. ஸோ இப்படியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். இப்படி இந்த பெண் பெண்களில் இந்த பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்களாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கான ஒரு பாதுகாப்புன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பேரணிகள்லாம் அப்படியே நடத்தப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து இத்தாலியில் 2001 அந்த பேரணிகளில் இந்த சிவப்பு கலரில் கொடை இருக்குல்ல, இதை ஒரு அடையாளமாக வைக்க ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து 2005 ஐரோப்பாவும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு இந்த சிவப்பு நிற குடையை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த செக்ஸ் ஒர்க்கர்ஸுக்கான ஒரு பாதுகாப்பு அப்படின்றது இல்லை, அது நிறைய அளவில் மக்களால் கவனிக்கப்படாத, கவர்மெண்ட்டால் கவனிக்கப்படாத ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக, அனுசரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் International Day of End Violence Against Sex ஒர்க்கர்ஸ்னு சொல்லிட்டு அமெரிக்காலையும் அதை ஆதரிக்கக்கூடிய நாடுகளும் அனுசரிக்கிறாங்க December 17. நெக்ஸ்ட் இன்னைக்கு செயின்ட் லசாரஸ் டே அப்படின்னு சொல்லி கியூபாவில் ஒரு டேங்க. இது வந்து அங்கே கிறிஸ்டியானிட்டி உள்ளே வந்ததுக்கப்புறம் அது ஏகப்பட்ட வழிகளில் பிரிய ஆரம்பிச்சிச்சு கியூபாவில். அதுவும் இந்த பெத்தானியாவில் வந்து பார்த்திங்கன்னா லசாரஸ் அப்படின்ற ஒரு பர்சன் என்ன பண்ணியிருக்காங்க, இறந்துட்டு இருக்காங்க நோய்வாய்ப்பட்டு. அவங்களுடைய சகோதரிகளாக இருக்கக்கூடியவங்க ஜீசஸ் கிறிஸ்ட இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னு சொல்லிட்டு முறையிட ஒரு 4 நாள் இறந்ததுக்கு அப்புறமா அவர் மறுபடியும் ஜீசஸ் கிறிஸ்து உயிர் தேழ வச்சார் அப்படின்ற ஒரு கதைகள் அப்படின்றது பயங்கர ஃபேமஸாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவர் புனித லசாரஸை உயிர் தெழுந்த ஒரு பர்சன் அப்படின்றனால அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதனுடைய ஃபாலோ அப்படின்றது போயிட்டே இருக்குது. அதுதான் ரோமன் கத்தோலிக் இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு பெரிய திருவிழாவா இன்னைக்கு செயின்ட் லசாரஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு கியூபாவில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணாங்க December 17. நெக்ஸ்ட் இன்னைக்கு துனிசியாவில் December 17 ஆனிவர்சரி டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது அபி பெருங்குயா அப்படின்றவங்க ஆட்சியில் இருந்த சமயத்தில் ஒரு பெரிய எதிர்ப்புகள்ன்றது அங்கங்கே கிளம்பிக்கிட்டே இருந்தது. இவரே வந்து பென் அலி அப்படின்ற ஒரு பர்சனை ஒரு சின்ன பதவியில் அப்படியே அமர வச்சிருக்காரு. அதை அப்படியே தொடர்ந்து அப்படியே மேலே வர அபி பெருங்குயாவே தூக்கிட்டு பென் அலின்ற ஒரு பிரதமராக மாறிடுறாரு. சரி, இவர் ஆட்சியிலேயாவது ஜனநாயகம் இருக்குமா அப்படின்னு நினச்சி இந்த சமயத்தில் ஊழல், மனித உரிமை மீறல்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த வீதியில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பர்சனாக இருந்தவர் முகமது பௌசிசி அப்படின்றவங்க இவங்களோட ஆட்சியில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எதிர்த்து கேட்கணும்னு சொல்லிட்டு இவர் தன்னைத்தானே நெருப்பு பற்ற வச்சுட்டு இறந்தும் போயிடுறாரு. ஸோ இந்த ஒரு நிகழ்வுன்றது நடந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த December 17 ஃபஸ்ட் டைமாக அவர் இந்த மாளிகை முன்னாடி அந்த நெருப்பு பற்ற வச்சுக்கிட்டு அந்த ஒரு நாள். அதுக்கப்புறம் ஜனவரி 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவர் இறந்துடுறாரு, எந்த விதமான சிகிச்சை பலனும் இன்றி. இப்படி அவர் நெருப்பு பற்ற வச்சுக்கிட்ட அந்த நாள்லையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சு எழ ஆரம்பித்தாங்க. பட் இருந்தாலும் இவருடைய அடக்குமுறையினால் அது அடக்கப்பட்டுருச்சு. ஜனவரி 14ஆம் தேதி அந்த அடக்குமுறைன்றது கட்டுக்கடங்காமல் போக கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே சவுதி அரேபியாவுக்கு ஓடி போயிடுறாரு இவர். அதுக்கப்புறம் இவருடைய பதவின்றது முழுமையாக அவரை விட்டு போகுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரன்றது கிடைக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கைஸ் சையத் அப்படின்ற ஒரு பர்சன் ஜனாதிபதியாக வந்தவர் இந்த நாளுடைய இம்பார்ட்டன்ஸை முன்மொழிஞ்சு 2016 இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நாளாக December 17 ஆனிவர்சரி டே அப்படின்னு சொல்லிட்டு அனுசரிக்கவும் ஆரம்பித்தாங்க. அதான் நீங்கள் துனிசியா அனுசரிக்கிறாங்க December 17. நெக்ஸ்ட் இன்னைக்கு நேஷனல் டேவை பூட்டான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து ட்ரூக் கியாஸ்போ அப்படின்ற ஒரு பர்சனு இவங்க முதல் முறையாக அந்த பதவியை ஏற்ற ஒரு நாள் தான் முடியாச்சு அப்படின்றது பூட்டானில் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கிங்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் நிறைய மேன்மைகள், வளர்ச்சி திட்டங்கள் எல்லாமே நடந்தது அப்படின்ற ஒரு கான்செப்ட்லாம் இருக்குது. 1907 ஃபஸ்ட் டைம் ஒரு பதவி ஏற்றார். ஏன்னா இவங்க இருந்த சமயத்துலாம் பார்த்தீங்கன்னா பூட்டான் அப்படின்றது மற்ற நாடுகளோட ஒரு தொடர்பே இல்லாத ஒரு தனியான ஒரு பிளேஸாக தான் இருந்தாங்க. பட் இவங்க பதவி ஏற்றதுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள்லாம் நடந்தது. அதனால தான் இவர் டிராகன் கிங் அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஏகப்பட்ட ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்து அவங்க நாட்டினுடைய ஒரு செழிப்புக்கு காரணமாக அந்த ஒரு பர்சனாக இருந்ததுனால இவர் பதவி ஏற்ற அந்த நாளை இன்னைக்கு நேஷனல் டே அப்படின்னு சொல்லிட்டு பூட்டான் செலிப்ரேட் பண்ணுறாங்க December 17. நெக்ஸ்ட்டு கார்த்திகை தீபம் செலிப்ரேஷன். இந்த ஒரு கார்த்திகை தீபம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பயங்கர ஃபேமஸாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா தாங்க. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வாசப்பெல்லாம் அந்த விளக்குகளை ஏற்றி கொண்டாடுறது அப்படின்றத ஒரு கான்செப்ட். அதுலேயும் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா 27 விளக்குகளை ஏற்றுவாங்க. இந்த 27 விளக்குகள் அப்படின்றது 27 நட்சத்திரங்களை ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நாள். சரி, இந்த மாதத்துக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னா, அந்த கார்த்திகை நட்சத்திரம் நல்லா ஒளிர்ந்து தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த காலநிலையினுடைய மாற்றங்கள் தான். இந்த சமயத்தில் அதிகப்படியான குளிர் அப்படின்றது ஏற்படும். ஸோ அந்த ஒரு மழை காலத்துக்கும் அந்த குளிர் காலத்துக்கும் இடைப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாளாகவும் பார்க்கப்படுது. அந்த காலநிலை சேஞ்சு தான். ஸோ இதுக்கு வரலாற்று குறிப்பாக சொல்லக்கூடிய கான்செப்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படைத்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அண்டு காத்தல் தொழிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு, இவங்க ரெண்டு பேரும் நான் தான் பெரியவன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்களுடைய இந்த ஆணவத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஒரு பெரிய பர்சனாக அப்படியே விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாங்க. யார் முதல்ல போயிட்டு என்னுடைய தலை இல்லாட்டி என்னுடைய பாதங்களை பார்க்குறாங்களோ அவங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பட் முடியல. அதுக்கப்புறம் ஒளிப்பிழம்பா ஒரு ஜோதியாக இவர் காட்சி அளித்தார். அதை தான் இவங்க அப்படியே நம்ம கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். திருவண்ணாமலையில் கூட அந்த தீபத்தை ஏற்றுறாங்க அப்படின்ற கான்செப்ட்லாம் இருக்குது. And at the same time பார்த்தீங்கன்னா இது சங்க இலக்கியங்கள்லையும் தமிழர்களுடைய வரலாற்றிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான குறிப்புகள்லாம் கூட நிறைய சொல்லப்படுது. அதுவும் ஔவையாருமே இதை சொல்லியிருக்காங்க. அழல் நாள் அப்படின்னு சொல்லி இதை குறிப்பிடுறாங்க. அதுலேயும் எப்படி வரும் அப்படின்னா, தலைவனுக்காக தலைவி காத்துட்ருக்கா, போருக்கு போனவன் திரும்பி வந்துடுவான் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறான் அப்படின்ற ஒரு கான்செப்ட். வைகையில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாள் இது அப்படின்ற ஒரு கான்செப்ட். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சங்க இலக்கியங்கள்லையும் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. ஸோ இப்படி ஒன்று கடவுள் நம்பிக்கையாக ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழர்களுடைய அந்த ஒரு இலக்கியங்களில் வரக்கூடிய கான்செப்ட் அப்படின்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது எப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, அயோத்திதாசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க இருக்காங்க. இவங்க நிறைய அந்த இலக்கியங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அதுவும் இந்த ஓலைச்சுவடிகள்லாம் நிறைய எடுத்து அதை அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதையும் புத்தகங்களாக மொழியாக்கமும் செஞ்சுருக்கிறாங்க. இவர் இந்த திராவிடத்தினுடைய முதன்மையான ஒரு போர்ஷனாகவும் பார்க்க போகிறாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிறவர் நிறைய புத்தகங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த போர்ஷன் இதை எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஆரம்பத்தில் மலாடபுரம் அப்படின்ற ஒரு பிளேஸ்னு இருந்துதான். அப்போ இந்த புத்தர்கள்லாம் அந்த பௌத்தத்தை சார்ந்தவங்களாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சமயத்தில் இந்த விளக்குகளை கண்டுபிடிக்கிறதுல முயற்சிகளை ஈடுபட்டாங்களாம். ஏன்னா இந்த குளிர்காலம் அதிகமாக வர்றதுனால மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்கட்டு. அப்போ இந்த நம்ம தீப்பந்தத்தெல்லாம் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய புகையினால ஒரு பெரிய பாதிப்பு மக்களுக்கு ஏற்படல. இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற சமயத்தில் அந்த விளக்குகளை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்போ பெரிய ஆமணுக்கு சித்த ஆமணுக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த ஆமணுக்குலேருந்து என்ன நெய்யாக மாற்றி அந்த ஆமணுக்கு நம்ம யூஸ் பண்ணலான்ற ஒரு கான்செப்டை கண்டுபிடிக்கிறாங்களாம். இது அப்போ இருந்த ராஜா, அந்த ராஜாவோட பேர் அவர் குறிப்பில்லை. ஸோ இந்த ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதோடைய கான்செப்டை செயல்படுத்தி பார்க்கணுன்ட்டு. ஏன்னா சும்மா நம்ம ஒரு எண்ணெயை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை ஏற்றி வச்சுட்டு அது ஒரு விஷமாயிட்டுனா என்ன பண்ணுறது? அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய மலையில் அந்த எண்ணெயை அதிகமாக ஊற்றி அதை எரிய வச்சுருக்காங்க. ஒரு 3 நாள் எரிஞ்சதுக்கப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் எந்த அஃபெக்ட்டும் ஆகலைன்றதை நிரூபித்ததுக்கு அப்புறமா ஓகே, இது நமக்கு எந்த அஃபெக்ட்டும் தரல, ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே அந்த ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் நம்ம சொல்கிறோம்ல, அந்த விளக்கெண்ணெயை கண்டுபிடிச்சி அதை நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோமா, அதன் மூலமாக அந்த குளிர் இந்த எல்லா விஷயத்துலேருந்தும் நமக்கு ஒரு நல்ல இதமான சூழல்ன்றது கிடச்சி தான். இதை ஒரு கொண்டாட்டத்தை தான் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற இன்னொரு கான்செப்டும். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இப்படி பல விஷயங்களில் உள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு வானியல் சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள் ரீதியான அண்ட் கண்டுபிடிப்பு ரீதியானு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளே வச்சிருக்கக்கூடிய கார்த்திகை தான் அன்றைக்கி இந்த கார்த்திகை தீபத்தை தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. கால கொடுமைகளில் ஒன்று, கௌரவத்துக்காக போரிட்ட தலைவனும் அழிஞ்சிட்டான், எதிரியும் அழிஞ்சிட்டான். இப்போ இந்த சண்டை தேவையானு கூட யோசிக்காமல் கோமணம் போட்ட காலத்தில் ஆரம்பித்த சண்டை ஜீன்ஸ் போட்ட காலத்துலையும் தொடருவது கொடுமை தான். மறுபடியும் நாளைக்கு வந்து சந்திக்கிறார். உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.